வணக்கம்ண்ணே. எங்கே இருக்கீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடியா? சரிண்ணே. இப்போ தான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அது என்ன ஆச்சு? என்ன பிரச்சனை? எதனால் அது போ உங்களை போட்டு இது பண்ணியிருக்காங்க? ஆடியோ ரெக்கார்டு எடுத்து போட்டிருக்காங்களே.
பிஎம்டி மீடியாலயா?
ஆமாம் ஆமாம்.
ஆமா, அன்னைக்கு நான் இந்த மதுரையில இமானுவேல் சேகரன் நூற்றாண்டு விழா சம்பந்தமா அங்க மதுரையில பரபரப்பா காலையில வேலை பார்த்துட்டு இருந்தோம். அப்பதான் ஆஹ் சாலையில் நின்றுட்டு இருந்தேன், கூப்பிட்டாரு. வழக்கமாக ஆஹ் நம்மளை யா யார் ஃபோன் பண்ணாலும் மைல்டா தானே பேசுவோம்.
ஆமாம்.
இயல்பா பேசினா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு பேசுவோம் தம்பி அப்படின்னு கொஞ்சம் கே கேட்டாரு.
ம்.
அப்போ சாயங்காலம் பேசுவோம் தம்பி அப்படின்னு இயல்பா தான் பேசினேன்.
ம்.
இது வரைக்கும் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பேர் பேசியிருப்பாங்க.
ம்.
என்னுடைய சமீபத்துல அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல பேசினது குறித்து
ம்.
எல்லாமே நமக்கு பதிவா இருக்குது. அதுல ஒரு பத்துக்கு மேற்பட்ட வீடியோக்கள்லாம் மிகவும் பலகீனமா இருக்குது.
ம். ம்.
உங்களுக்கு மிகவும் பலகீனப்படுத்துற மாதிரி எல்லாம் பேசியிருக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் நம்ம வெளியே யார்ட்டையும் சொல்றதும் இல்லை, அதை எடுத்து போடுற பழக்கமும் நமக்கு கிடையாது. நமக்கு ஒரு அறம் இருக்குது.
ம்.
போன்ல பேசுறவங்களை எப்படி கையாளணும், அணுகணும், களத்துல நேருக்கு நேராக கேள்வி கேட்கிறவங்களாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு அணுகுமுறை இருக்கு, நமக்கு ஒரு அறம் இருக்குது.
ம். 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 ம்.
அது அவங்கள்ட்ட இல்லைங்கிறத அந்த வீடியோ வழியா நிரூபிச்சிருக்கிறாங்க. நான் அதனால எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த பாதிப்பும் கிடையாது.
சரிண்ணே சரிண்ணே. இல்லை இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த என்ன நிகழ்வு நடந்திருந்தா, இப்போ நீங்கள் பேசக்கூடிய ஆடியோ நான் வெளில கொண்டு போகலாமா? ஏன்னா யார்கிட்டயா இருந்தாலும் அவங்களோட ஆடியோ வெளில கொண்டு போ கொண்டு போகலாமான்னு பர்மிஷன் கேட்டு தான் நானே பண்ணுவேன். உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ ஒரு சில தகவல் வந்து நான் கேட்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
நான்
இது இந்த தகவலை வந்து நான் வெளில கொண்டு போகலாமா?
தாரா தாராளமா கேளுங்க, தாராளமா கொண்டு போங்க.
ம்.
அறம் தவறிய எந்த செயலும் செய்யக்கூடாதுங்கிறதான் என்னுடைய நிலைப்பாடு.
இல்லை இல்லை, அது என்னை பொறுத்தளவு ஒருத்தவங்களோட பர்மிஷன் இல்லாமல் எந்த ஆடியோ நம்ம கொண்டு போனது கிடையாது.
நிச்சயமா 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 நிச்சயமா.
ஏன்னா என்கிட்ட பேசும்போது கூட, பிரதர் தயவு செஞ்சு கால் ரெக்கார்ட் பண்ணிடாதீங்க அப்படிங்க. பிரதர், ஒரு ஆளோட பர்மிஷன் இல்லாமல் இது வரைக்கும் எந்த ஆடியோ நான் கொண்டு போனது கிடையாது. அவங்களோட ஒப்புதல் இல்லை அப்படின்னா அது எவ்வளோ இதாக இருந்தாலும் சரி, எனக்கு ஃபேவராக இருந்தால் கூடவே, அவங்களுக்கு அந்த பலவீனமாக இருந்தால் கூட வந்து நான் அதை கொண்டு போக மாட்டேன்.
ம். ம். ம்.
ஏன்னா அது நமக்குன்னு ஒரு அறம் இருக்குது.
ம்.
அதனால் வந்து டக்குன்னு நான் அப்படி கொண்டு போகிற ஆள் கிடையாதுங்க பிரதர் அப்படின்ற மாதிரி நான் புரிய வைப்பேன். ஏன் அண்ணன் கூட இந்த வார்த்தை கேட்குறேன்னா, ஏன்னா உங்கள் மேலே ஒரு ஒரு சாயத்தை வந்து பூசியிருக்காங்க.
ம்.
ஸோ அதை நம்ம மக்கள்கிட்டையும் நம்ம கொண்டு போகணும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு தேவையானதை கூட ஒரு சில விஷயங்களை எடுத்து போட்டிருக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு சில கருத்துக்கள் பேசுவோம், அவங்களுக்கு தேவையான விஷயத்தை மட்டும் கட் பண்ணி அந்த மக்களிடையே வந்து அவங்க ஒரு நல்ல விதத்தை காட்டணும் அப்படின்ட்டு மற்ற விஷயங்கள், அதை முழுமையான விஷயங்களை பதிவுன்ற விட்டுப்புட்டு தேவையானதை மட்டும் எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போவாங்க.
நிச்சயம். ம். ம். தம்பி, நான் ஆமா, நான் நான் என்னுடைய கண்டன உரையின் சாராம்சம் மறவர் சமூகம் குறித்து அல்ல.
ம். ஆ.
மறவர் சமூகத்து மறவர் சமூகத்துல இருக்காங்கிற பேர்ல சாதி வெறியோடு இயங்குகிற மறவர் சாதி வெறியர்களை குறித்து தான் நான் கண்டிச்சு பேசுறேன்.
ஆ.
மறவர் சமூகம், ஆமா, மறவர் ச
அதாவது ஆ மறவர் சமூகத்தை சார்ந்தவங்களை நான் யாருமே சொல்லல. ஆனா மறவர் என்ற போர்வைக்குள், அதாவது சாதி என்ற போர்வைக்குள் வந்து கூலிப்படையா செய்யக்கூடியவருங்கள.
ஆஹ மறவர் சமூக ஆஹ் அந்த போர்வைக்குள்ள இருந்துகிட்டு ஆமா செயல்படக்கூடியவர்களை, சாதி வெறியோடு படுகொலைகள் செய்யக்கூடியவங்களை தான் நான் சொல்றேன்.
ஆ. ம்.
மறவர் சமூகம் குறித்து எனக்கு தெரியும்.
ம்.
என்னுடைய ஊர்ல நான் இங்க இருக்கக்கூடிய நகர்ப்புறங்கள்ல அவங்க எப்படி இருக்கிறாங்க, என்னென்ன தொழில் பண்றாங்க, யார் யாரோட உறவு வச்சிருக்கிறாங்க, ஒவ்வொரு சமூகங்களையும் எப்படி அணுகுறாங்க, கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மறவர்களுக்கும் இங்க உள்ளவங்களுக்கும் வேறுபாடு எல்லாமே அதெல்லாம் நம்ம வந்து ஒரு இனவரைவியல் நோக்கில நம்மளால தெளிவா முன்வைக்க முடியும்.
ம். கண்டிப்பா.
சரி சரிங்களா? மறவர் சாதி, நான் மறவர் சாதிக்காரன் அப்படிங்கிற பேர்ல சாதி வெறியோடு படுகொலை செய்கிறவர்களை தான் நாம வைக்கிறோம்.
ம்.
வைக்கும்போது இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, அவங்க பேசின அந்த பேச்சுல கூட நீங்க கேட்டிருப்பீங்க, வேற எல்லாத்தையும் விட இசக்கி ராஜா வர வரை நீங்க ஏன் இப்போ டார்கெட் பண்றீங்க?
ம். ம். ஆமாமா.
பிஎம்டி மக்கள் இயக்கம் வந்து அப்ப
ஆமா, எசக்கி ராஜா பேசணும்னு நெறைய பேர் வந்திருப்பாங்களே உங்களுக்கு கான்டாக்ட்ல கால் பண்ணி. <chuckles>
அதான் மொத்தத்துல ஒரு இருபது பேருக்குள்ளதான் வந்திருக்கிறாங்க.
ம். ம்.
சரிங்களா? அவங்களுக்கு எல்லாம் வந்து மறவர் சமூகம் குறித்து பேசுறோம், ஜாதி வெறியர்கள் குறித்து பேசுறோம், மற்ற புள்ளிவிவரங்கள் சொல்றோம், அதெல்லாம் அக்கறை இல்லை.
ம்.
அவர்களுக்கு இசக்கி ராஜாவை பேசுறது ஏதோ ஒரு வகையில அவர்களுக்கு ஒரு பாதிப்பா இருக்குது.
ம்.
சரிங்களா?
ம்.
நம்ம என்ன கேக்குறோம்னா, தொடர்ந்து இங்கு தென் தமிழ்நாட்டுல தொடர்ந்து சாதி படுகொலைகள் கடுமையா அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு நாளுக்கு நாள்.
ம். கண்டிப்பா.
பல்வேறு சமூகங்களை நோக்கி சும்மா இதுல வந்து களத்துல வந்து வெட்டுப்பட்டு செத்து இருக்கிறாங்க.
ம்.
அப்பமெல்லாம் வந்து இந்த இசக்கி ராஜா வந்து என்ன பண்ணாருங்கிற ஒரு கேள்வி இயல்பா நமக்கு இருக்குது.
ம்.
ஆனா அதுக்காக வந்து அவரை வந்து அவருடைய இயலாமையை அவருக்கு வந்து அவர் சமூகத்துக்குள்ள போயெல்லாம் நியாயம் பேச முடியாது, நமக்கு தெரியும். அவர் இன்னைக்கு இளைஞர்களை நோக்கி சில அறிவுரைகள் வைக்கிறாரு, அதெல்லாம் நம்ம வரவேற்கிறோம்.
ம். ம்.
ஆனால் இங்கு நடந்த தொடர் படுகொலையில சந்தியா படுகொலைக்கு மட்டும் வந்திருப்பாரு, பார்த்திருப்பீங்க நீங்க.
ஆமா. ஏன்னா அவரு ப- பையன் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட பையன் நாடார்ல.
சந்தியா படு
<chuckles> அ.
அது நான் அப்படி கூட பார்க்கல.
ம்.
ஆனா அந்த படுகொலையில வந்து அவர் ஒரு நியாயமா ஒரு கருத்தை வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அது அதுக்குள்ள ஆயிரம் அரசியல் இருந்தாலும் நம்ம அப்படி பார்க்கல.
ம்ஹ்ம்.
நாம அந்த இசக்கி ராஜா வந்து ஆரோக்கியமான இசக்கி ராஜாவை நம்ம பார்க்கோம்.
ம்.
சரிங்களா?
ம்.
அதே நேரத்துல ஒரு மணல் பிரச்சனையில ஒரு விவோ வெட்டி கொலை செய்யப்பட்டாரு. அதுக்கெல்லாம் இவர் போ போயிருப்பாரான்னா போக முடியாது.
ம்.
அதனால இங்க வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து நம்ம அதை பொருத்தி பார்க்கிறோம்.
ம்.
ஆனாலும் ஒரு மாற்று குரலாக, மறவர் சமூகத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மாற்று குரலாக, ஒரு ஜனநாயக குரலாகத்தான் அவரை பார்க்கிறோம்.
ம். ம். ம்.
ஆனா அவருக்கு இந்த சாதி படுகொலையில் தடுப்பதற்கு அவரிடமோ அவர் சார்ந்த அமைப்பிடமோ எந்த திட்டமும் கிடையாது.
ம். அன்னைக்கு மகாராஜா அண்ணன் கூட வந்து அத வன்மையா அத வந்து வருத்தப்பட்டாரு. உண்மையிலே அண்ணன் மகாராஜா அண்ணன பொறுத்தளவு பாராட்டலாம்.
இல்ல, அவங்க அவர் வழக்கறிஞர் மகாராஜன் குறித்து அவர் எனக்கு எனக்கு பக்கத்து தெருக்காரரு, அவங்க குடும்பத்தை பத்தி நமக்கு தெரியும்.
ம். ம். ம்.
அவர்களுடைய சிந்தனை எப்படி இருக்கும், என்ன ஏது, அவர்கள் என்ன அனுபவத்துல இந்த உலகத்தை எப்படி பாக்குறாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும்.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
அவர்கிட்ட வந்து ஒரு ஜனநாயக பூர்வமான அணுகுமுறை இருக்கும். விளம்பர அரசியல் படமா அப்படி இப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர்கிட்ட வந்து பெரும்பான்மை இல்லை.
இல்ல உண்மையிலே மகாராஜ அண்ணன் வந்து பாராட்டலாம்ண்ணே.
நான் பார்த்த வகையில நான் பார்த்த வகையில ம்.
ஏன்னா, அவரு வெளிப்படையா இருக்கிறாப்புல. அவர் வெளிப்படையா பேசினாரு. நம்ம நான் கால் ரெக்கார்டு அண்ணே கால் ரெக்கார்டு போட போறேன். அவர் சொன்னதுக்கப்புறம் பரவால்ல பிரதர் அப்படின்னு தான் பேசினாப்புல.
ம்.
எப்படின்னா, நான் வந்து இந்த சமூகத்த சார்ந்தா இருக்கேன். நான் வந்து இத வந்து நான் அவங்க பண்ண படுகொலைக்கு நான் அவங்களுக்கு அ சப்போர்ட்டா நிக்க முடியாது.
ம்.
ஆனா நாங்க மௌதம் மௌனம் சாதிக்கணும். ஏன்னா, அந்த மக்கள நம்பி தான் நாங்க இருக்கோம் அப்படின்றது வெளிப்படையா அண்ணன் பேசினாரு. இப்ப கூட ரீசென்ட்டா Facebookல ஒரு விஷயம் பார்த்தேன். அந்த அவர் வருத்தப்பட்டே ஒரு பதிவு ஒண்ணு பண்ணி ப பண்ணாரு. நீங்க கூட பார்த்திருப்பீங்கன்னு நெனைக்கிறேன்.
ம்.
ஆமா.
ம். ம். ஆமா. அந்த அப்படி இருக்கும்போது
ம்.
நாம வந்து அவ அவங்கள வந்து அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆடியோ குழுமம் இருக்கு பாத்தீங்களா?
ம்.
இந்த ஒருத்தர்கிட்ட பேசி பதிவு, இவங்களுக்கு என்ன நோக்கம்னா, சிக்கிராஜாவை திட்டுற திட்டாதீங்க விட்டுருங்க, மத்தபடி ஒன்றும் பெருசா அந்த சமூகத்தின் மீது அக்கறை எல்லாம் இவங்களுடைய பேச்சுல வெளிப்படவே இல்லை.
ஆ. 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 உங்கள்ட்ட இதுவரைக்கும் பேசின கால் ரெக்கார்ட பத்தி.
இல்ல.
ம்.
ரெண்டே ரெண்டு பேர் மும்பையில இருந்து பேசுனாங்க, ஆக்கப்பூர்வமான உரையாடல்.
ஆ. ஆ.
அது அந்த மாதிரி ஆட்களும் இருக்கிறாங்க.
ம்.
நமக்கு மறவர் சமூக நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அங்க அறிவாளிகள் இருக்கிறாங்க, எழுத்தாளர், கலை, எல்லா சமூகத்திலையும் இருக்கக்கூடிய எல்லா தரப்பு மக்களும் அங்கேயும் இருக்கிறாங்க.
கண்டிப்பா. ம்.
ஆனா இவங்க வந்து ஒரு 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 வகையான ஒரு ஒளிவட்டத்தை போட்டு ஒரு அரசியலை பேசுறாங்க.
ம்.
அது நமக்கு உடன்பாடு இல்லை.
ம்.
தெற்க நடக்கிற சாதிய படுகொலைகள்ல வந்து நாங்கள் தேவர் தேவர் சமூகம் அப்படின்னு, தேவர் சாதியினர் அப்படின்னு ஊடகம் எழுதுறதுலே நமக்கு உடன்பாடு கிடையாது.
ம். ம். ம்.
தேவருங்கிறது ஒரு பட்டம் தான், அது எல்லாருக்கும் பொருந்தும்.
ம்.
அது ஆதாரப்பூர்வமா கூட சொல்றாங்க. அது கோணார்களுக்கும் கூட அந்த பட்டம் இருந்துச்சு அப்படின்னு இலக்கியத்துல
இல்ல தேவர்ன்றது வந்து அவங்களுக்கு மட்டும் தான் இருக்கு அப்படின்ற மாரி சொல்றாங்க. இப்ப நீங்க அ எல்லாம்
முக்குலத்தோருக்கு இருக்கு, முக்குலத்தோருக்கும் இருக்கு அப்படிங்க. முக்குளம்ங்கிறது அவங்க சொல்றது வந்து மறவர், கள்ளர், அகமுடையர் இருக்கு.
ம். ம்.
ஆனா சில ஆய்வாளர்கள் கோணார்களுக்கு இருக்கு. இலக்கியத்துல வந்து பாத்தீங்கன்னா சங்க இலக்கிய எழுத்தாளர்கள் திருக்கத்தேவர் அவர் ஒருன்னு ரெண்டு மூணு பேர் தேவர்னே வரும்.
ம். உடையாரு உடையாருக்கு மல்லாண்ட தேவரோட இருக்குன்னோட அக்கா ரேணு அக்கா ச அ சொல்லி கேள்விப்பட்டுருக்கேன்.
இப்படி எல்லாம் இருக்கு. அப்ப இருக்கு. அப்ப தேவருங்கிறது ஒரு சாதிக்குரிய பட்டம் கிடையாதுன்னு நம்ம அழுத்தமா சொல்றோம். இது அவங்களுக்கு வந்து நெருடலா இருக்கு, நெருடலா பாக்குறாங்க.
ம். ம்.
இந்த வரலாற்று உண்மையை ஏத்து, இது பட்டம் தாங்கிற உண்மையை ஏத்துக்கிறது இல்லை.
ம். ம்.
இது எங்களை வந்து நீங்க எங்களை வந்து சாதி வெறி ஊட்டுறதுக்காக நீங்க பேசுற மாதிரி பேசுறீங்க அப்படின்னு நம்மளை வந்து ஒரு ஒரு வேற ஒரு டேக்டைவேஷன் போட்டு ஒரு திருப்புறாங்க.
ம். ம்.
அதே போன்று அம்பல முக்குலத்தோர் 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 அங்க வந்து கொலை பண்றாங்க.
ம்.
தென் தமிழ்நாட்டில் நடக்கிற கொலைகளுக்கு நேரடியாக மறவர் சாதியினர் தான் செய்யறாங்க அப்படிங்கிறது நம்ம வைக்கிறோம்.
ம். கண்டிப்பா.
மறவர் சாதி வெறியர்கள்ங்கும்.
ம்.
இவங்க முக்குலத்தோருங்கிற ஒரு முகமுடியை போட்டு அதை மூடி மறைக்கப்பா. இங்க அம்பலக்காரர்களும் கள்ளர்களுமா வந்து தெ-, தென் தமிழ்நாட்டுல கொலை பண்ணிட்டு இருக்காங்க இல்ல அப்படிங்கும்போது அப்ப ஏன் அதை சொல்றாங்க?
ம். இல்ல. ம். ம்.
அந்த ரெண்டு சமூகத்தின் மீதும் ஏன் அந்த பழியை கொண்டு அங்க சுமத்துறாங்க?
ம்.
அது தவறு தானே, அதைத்தான் நம்ம சொல்றோம்.
கண்டிப்பா. ம்.
அதே நேரத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கும் நாம வைக்கக்கூடிய ஒரு கருத்து இருக்குது.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
என்ன கருத்துன்னா, நீங்களும் போய் இந்த மாதிரி சாதி வெறி கொலை எல்லாம் பண்ணாதீங்கிற மாதிரி தான் நம்மளும் பேசுறோம்.
கண்டிப்பா. தப்பு யார் பண்ணாலும் தப்பு தானே. அப்புறம் தங்க ஊசிங்கிறக்காண்டி நம்ம என்ன கண்ணுலயா ஊத்திக்க முடியும்?
ம். கண்ணுல.
<chuckles>
அதே நேரத்தில் நம்ம மறவர் சமூகத்தை நோக்கி அந்த இதை வைக்கிறோம். நம்ம அதுல வந்து பாகுபாடெல்லாம் நம்ம பாக்குறது இல்லை.
ம். ஆமா. உண்மையிலே இந்த மணக்கரைலாம் இந்த விஷயத்துக்குலாம் நமக்கு வருத்தம் தான். ஏன்னா இன்னைக்கு நெறைய பேரு அப்பாவிகள் தானே படுகொலை செய்யப்படுறாங்க.
ம்.
அ வந்து.
ஆமா, நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு படுகொலைக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் சதியெல்லாம் இருக்கு. அதெல்லாம் நமக்கு தெரியும்.
ஆமா.
அது அவங்க அவருக்கும் தெரியும், இசக்கிராஜாக்கும் தெரியும்.
ம். ம்.
ஆனாலும் வாய் திறக்காம இருக்கிறார்.
ம். அண்ணே இந்த சாதி பிரச்சனை எதுக்கு அப்புறம்ண்ணே வந்துச்சு?
கீழநத்தம் வடக்கு ஒரு
யார் தலையெடுத்ததுக்கு அப்புறம்ண்ணே இந்த பிரச்சனை வந்துச்சு? அது மக்களுக்கே தெரியுமேண்ணே. யார் தலையெடுத்ததுக்கு அப்புறம் அந்த பிரச்சனை தொடர்ந்து வருது. இந்த ரெண்டு சமூகத்துக்குள்ள சிக்கல் வருது. ஆனா இந்த ரெண்டு சமூகத்துக்கான இணக்கத்த எவ்வளோ தூரம் கொண்டு வந்தோம்?
ரொம்ப தூரம் கொண்டு வந்தோம். இப்ப இந்த புதிய தலைவர்கள்ல இவங்க
கடை ஆ புதிய தலைவர்கள் ஒரு சில பேர் பார்த்த வேலையில இப்ப சோலி முடிஞ்சுல்ல. <chuckles>
ஆமா, இப்ப ஏன் இவங்க வந்து இதுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு இயக்கமா இதை முன்னெடுக்க மாட்டக்காக இந்த சமூக நல்லிணக்க வேலை திட்டம் இவங்கள்ட்ட இல்ல அப்படிங்கிறத நம்ம முன் வைக்கிறோம்.
ம். ஆ.
அதே நேரத்தில் களத்துல ஆக்கப்பூர்வமான பணிகளை சில பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அவர்களை நாம் வந்து வரவேற்கிறோம், அவர்களை பாதுகாக்கணும், அவர்களை வந்து முன்னாடி எடுத்து கொண்டு வரணும்.
ம். ம்.
அதெல்லாம் நமக்கு இருக்கு. நம்ம எல்லா சமூகத்துல இருக்கக்கூடிய நல்லிணக்க சக்திகளை வந்து நம்ம அடையாளம் கண்டு தான் கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
குறிப்பாக இப்ப என்ன நடக்கு அப்படின்னா, இந்த மூன்று விஷயங்களை தொட்டு பேசுறோம்.
ம். ம்.
இம்மானுவேல் சேகரன் குறித்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி பேசின பேச்சுக்கள்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க தானே?
ம், ம்.
அப்பமெல்லாம் நம்ம வந்து கனத்த அமைதியோட தானே இருந்தோம், கடந்து தானே வந்தோம்.
ம். ம்.
நம்ம பேசியிருக்கணும் தானே, பேசல.
ம். ம்.
ஆனா ஆனா இன்னைக்கு நாம பேச தொடங்கின உடனே வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாங்க.
ம். ம்.
சரி, அவர்கள் அவங்க ஒரு தலைவர்னு நம்புறவங்க, அவர்கள் ஒரு குறியீடை தூக்கி பிடிக்கிறவங்களை பத்தி நம்ம பேசும்போது அவங்க வந்து அதை அதை குறித்து அவர்கள் பேசுவதற்கும் கேள்வி கேட்பதற்கும் அவங்களுக்கு உரிமை இருக்கு.
ம். ம்.
அதே விஷயத்தை இன்னொரு ஒரு சமூகம், ஒரு அதாவது இந்தியாவுல வந்து மிக முக்கியமான ஒரு காலகட்டத்துல வந்து அஹ் சமூக உரிமைக்காக போராடினவங்களை போராடி உயிர் களத்துல உயிர் பலியானவரை நாம தப்பா பேசுறோமா, அந்த சமூகம் வந்து அந்த சமூகம் வந்து சங்கடப்படுமே அப்படிங்கிற யோசனை அந்த தலைவர்களுக்கு இருந்திருக்கணும்.
ம். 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 ம்.
அல்லது இந்த பேச்சுக்கள் வந்து நம்ம சமூகத்தை இன்னொரு ஒரு மீண்டும் ஒரு சாதி வெறி மனநிலைக்கு தள்ளிருங்கிற ஒரு உணர்வு இருந்திருக்கணும். இதெல்லாம் இல்லாம தானே நடந்துச்சு.
ம்.
அப்போம்லாம் இசக்கிராஜா அமைதியா தானே இருந்தாரு.
ம்.
எனக்கு வந்து கடந்த காலத்தில் இவர்கள் அப்படி இருந்தாங்க, அவங்க இப்படி இருந்தாங்கங்கிற விஷயங்கள்ல பேசுறத விட எதிர்காலத்துல நம்ம எப்படி இருக்கணுங்கிற விஷயத்த பேசிதான் ஆகணும்.
ம். இல்ல அவர் அவர் மீது வந்து நீங்க ரொம்ப வந்து வன்மம் கொள்றீங்க அப்படின்னு, அவரோட வளர்ச்சி பொறுக்கலை அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுல வந்து வந்துச்சு.
இல்ல, அவர் எங்க வளர்ந்துருக்கிறாரு? ஒரு மாய அரசியல், இந்த விர்ச்சுவல் மீடியால, இந்த செயற்கை நுண்ணறிவு அந்த தளங்கள்ல அவர் வளர்ந்திருப்பாரு. இன்னும் மறவர் சமூக மக்களிடம் பார்க்க வேண்டிய வேலைகள் ஆயிரக்கணக்கான வேலைகள் இருக்குது. நாம எப்படி நம்ம சமூகத்துல ஆயிரக்கணக்கான வேலைகளை பார்க்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி அந்த பக்கம் இருக்குது. ஒரு சமூகம் உழைக்கும் சமூகத்தை வந்து தொடர்ந்து வந்து அந்த சமூகத்தின் மீது மேலாதிக்கம் செலுத்துவது ஏன் ஒண்ணு வெளிப்படையாவே நம்ம இந்த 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 பதிவுல கூட நான் வைக்கிறேன், நான் அவருக்கு ஒரு சில கேள்விகள் வைக்கிறேன்னு. ஏன் இந்த முக்கூடல் அம்பை இந்த இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த ஆதிக்க மண்டலத்துக்குள்ள போய் இவர் வந்து ஜனநாயக பூர்வமா வேலை பார்த்துட முடியுமா? இந்த சமூகம் தான் அவரை அனுமதிச்சிருமானா வாய்ப்புகள் குறைவு தான். ஏன் ஸ்ரீவைகுண்டத்துல என்னைக்கு ஆத்துக்கு வடக்கு பக்கம் என்ன சூழல் இருக்கு? இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்துதான் ஆகணும். அது அவர் தான், அது அவருக்குரிய ஜனநாயக கடமையில் அது அவர் தான் அக்கறையோட பேசணும். ஏன் வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக வேண்டி பண்றாங்க அப்படிங்கிறது வந்து அவர் ஏதோ ஒரு வகையில தன்னுடைய பலகீனத்தை மறைக்க முயற்சிக்கிறார், அல்லது இந்த சமூகத்திற்கு ஒரு ஒரு எந்த திட்டமும் இல்லாம இந்த சமூகத்தை வந்து ஒரு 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 விளம்பர அரசியலை நோக்கி நகர்த்துறாருங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. நமக்கு விளம்பர அரசியல் இருக்கா, நம்ம கிட்ட இருக்கா இல்லையா, தேவையா அப்படிங்கிறத நம்ம சமூகத்தினுடைய யதார்த்தத்திலிருந்து நம்ம முன்வைக்கிறோம். ஆனா இவங்க வந்து நான் அப்படி நான் மகாத்மா மாதிரி வர்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை தான் நம்மகிட்ட பேசுறவங்க எல்லாம் சொல்றாங்க. அதுக்கான பதிலை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்.
சரிங்க சரிங்க. இப்ப அந்த மதுரையில மதுரையில அப்படி என்னதான் அந்த விஷயத்துல பேசியிருந்தீங்க? ஏன்னா நானும் அங்கே வர முடியல, அன்னைக்கு சூழ்நிலை வேற ஏதோ ஒரு சூழ்நிலை நினைக்கிறேன். தம்பியோட சொல்லியிருந்தா நான் கூட உங்கள்கிட்ட நீ நம்ம எல்லாம் வரும்போது தானே சொல்லிட்டு வந்தேன், அன்னைக்கு வர முடியாது. அப்படி என்னதான் கருத்து அதுல வந்து சொல்லியிருந்தீங்க? தமிழர் விடுதலை கழகம் சார்பாக நடத்தின அந்த ஆர்ப்பாட்டத்துல?
நானும் வந்து தொடர்ந்து சாதி வெறிகள், சாதி மறவர் சாதி வெறியர்கள் செய்கிற படுகொலைகளை கண்டித்தோம். அந்த படு அந்த சாதி வெறியர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த தலைவர்களை கண்டித்தோம். இந்த தேவருங்கிற இதை வச்சுக்கிட்டு ஒரு சுயசாதி வெறியை வந்து வளர்த்துக்கிறத கண்டிச்சோம். முக்குலத்தோர்ங்கிறது வந்து ஒரு சமூகத்திற்குரிய ஒரு சமூகம் கிடையாது, முக்குலத்தோருங்கிறத இவங்க பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத வெளிப்படையா தான் வைக்கிறோம். கண்டன ஆர்ப்பாட்டத்துல பேசுறோம்னா வெளிப்படையா தானே வைக்கிறோம். இல்ல நாங்க அப்படியெல்லாம் இல்ல, நாங்க மூணு பேரும் ஒன்னாதான் இருக்கிறோம் அப்படின்னு கள்ளர்கள் தரப்புலயும் அகமுடையார் தரப்புலயும் வந்துச்சுன்னா நாம அந்த சொல்றதுக்கு நம்ம தவிர்த்துக்கணும், அப்படிதானே? அவங்க அவங்க ரெண்டு பேரும் அதிகாரப்பூர்வமா அந்த சமூக தலைவர்கள் சொல்லிட்டா இல்லைங்க நாங்க ஒன்னாதான் இருக்கோம், அங்க நடக்க சாதி வெறி படுகொலை இல்லை, நீங்க எங்களையும் சேர்த்து கூட நீங்க சொல்லலாம்னு அவங்க அப்படித்தானே நம்ம பேச முடியும்.
ம். ம்.
அப்படி சொ அந்த அந்த அதை நோக்கி தான் நான் கருத்து வைக்கிறேன்.
ம்.
இது ஒரே ஒரு சமூகம், மறவர் சமூகம், மறவர் சாதி வெறியர்கள்.
ம். ம்.
மறவர் சமூகம் வேற, சமூக மக்கள் மறவர் சாதி வெறியர்களை ரெண்டா பிரிச்சு தான் பார்க்கணும். நம்ம சாதி வெறியர்கள் பத்தி தான் நம்ம பேசுறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. இல்ல, இல்ல. அந்த மறவர் சமூகத்துல எத்தனையோ நல்ல உள்ளங்கள், அதுவும் வந்து நம்ம சமூகங்கள அவங்க அரவணைச்சிருக்காங்க.
ஆளுமைகள் இருக்காங்க, உழைப்பாளிகள் இருக்காங்க.
அவங்க சமூகத்த நம்ம அரவணைச்சிருக்காங்க.
ஏங்க சங்கரதாஸ் சுவாமிகளுக்கு சங்கரதாஸ் சுவாமிகள் பேரை சூட்ட சொல்லி போராடுனதுல தேவேந்திர இயக்கங்கள் பெரும்பான்மையா வந்து நின்னுச்சு.
அந்த மாரி இதே திருநெல்வேலி, தூத்துக்குடி. ம். ம்.
ஏன் சங்கரதாஸ் சுவாமிகள் பேரை சூட்டுறதுக்கு அப்படின்னு நம்ம கேட்கிறோமா?
ம்ஹ்ம்.
அது யாருங்க, எங்க ஜாதிக்காரரா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க அப்படிலாம் கிடையாது. ஒரு ஆளுமையின் பேர் சூட்டப்படணும்.
ம்.
அவர் எந்த சமூகமா இருந்தாலும் அவர் இந்த ஒரு நாடக உலகின் தந்தையா இருந்திருக்கிறாரு.
ம். ம்.
அப்ப அவர் பேரை அதுக்கு சூட்டணும் தமுக்கம் மைதானத்துக்கு அப்படிங்கிற நம்ம போறோம்ல.
ம். ம். ம்.
இப்ப நாம வந்து அதுக்கு உழைக்கிறவங்களை வந்து நம்ம வந்து புறக்கணிக்கவே இல்லையே.
ம். கண்டிப்பா.
என்ன என்னால நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும், எழுத்தாளர்களை சொல்ல முடியும், மார்க்சிய அறிஞர்கள் கூட இதுல இருக்கிறாங்க.
ம். ம்.
அவர்கள்லாம் மரியாதைக்குரியவர்கள் தான், நம்ம தொடர்புல தான் இருக்கிறோம். அது வேற.
ம்.
சாதி வெறி படுகொலைகள் குறித்து நாங்க பேசுறதுக்கு நீ ஏன் உனக்கு வந்து அவ்வளவு தூரம் வந்து உங்களுக்கு ஏன் வந்து மன கொதிப்பு வருது, எதுக்கு?
ம். ம். ம்.
ஒரு சுய விமர்சனம் பண்ணணும்ல நம்ம அந்த படுகொலைகள் குறித்து நம்மை நாமே நம்மளுடைய இயக்கம். நாம் வந்து தனி மனிதனா இருந்தா நம்ம பேச மாட்டோம். அவர் ஒரு தனி மனிதனா இருந்தா அவரை பத்தி பேசுவோமா? நம்ம பேச மாட்டோம்.
கண்டிப்பா.
ஒரு இயக்க தலைவரா இருக்கா அவர் நோக்கி கேள்விகள் வைக்க தான் செய்வோம்.
ம். ம்.
அதுக்கு அவர்கள் பொ பொறுப்பான பதில் சொன்னா நம்ம அதை அதுக்கப்புறம் அதை நம்ம தவிர்க்க தான் செய்வோம். என்ன இல்ல இல்ல பொறுப்பான பதில் சொன்னதுக்கப்புறம் நம்ம அதுல போட்டு வம்படியா நம்ம இருக்க மாட்டோம்.
ம். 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 ம்.
ஆனால் இப்போ இறுதியாக அவர் வெளியிட்டிருக்கிற அந்த அந்த ஆடியோ என்பது வந்து நான் அதை வரவேற்கிறேன்.
ம்.
தேவர் சமூக இளைஞர்களுக்கு நிறைய வந்து அவர் சொல்றாரு, அதெல்லாம் வரவேற்கிறேன்.
ம். ம்.
அதே நேரத்தில் இந்த தொடர் சாதிய படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தன்னுடைய இயக்கம் வந்து முழுமையாக அவருடைய இயக்கம் வேலை பார்க்கணும்.
ம்.
அதுதானே நமக்கு சொல்ற சரியான பதிலா இருக்கும்
கண்டிப்பா.
இல்லையா?
ம்.
ஒரு அநீதிகள் நடக்கும்போது அந்த அநீதியை தடுப்பதற்கான எல்லா வேலைகளையும் பார்க்கணும்.
ம்.
ஆனா நம்ம சாதி வெறியூட்டுற மாதிரி பேசுறோம் அப்படின்னு இவர்களுடைய பிழையை நம்ம சுட்டி காட்டுறோம், அவ்வளவுதான். அது நமக்கு ஜனநாயக கடமை.
ம். ம்.
ஆனா படத்தை போடுறது, நம்மகிட்ட வந்து தனிப்பட்ட முறையில போன்ல பேசுறதெல்லாம் வந்து ரெக்கார்ட் போடுறது, இதெல்லாம் வந்து ஒரு அறம் பிறன் அறம் பிறழ்ந்த செயலாத்தான் நான் பாக்குறேன்.
ம்.
ம் சொல்லுங்க.
சரிங்க, சரி. சரிங்கண்ணே. சரி அதாவது சரி என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம். இந்த மாரி பேசி போட்டுருக்காங்களே அப்படின்ட்டு தான் சரி அப்படின்னு.
ம்
ஏன்னா நம்மள்ட்டயும் அவன் பேசியிருக்கான் நிறையா பே நிறைய டைம் பேசியிருக்கான்.
ம்
நம்மளும் அவன் ஆடியோ போட்டதில்ல, அவன் ஆடியோவும் நம்ம போட்டது கிடையாது.
ஏன்னா
தமிழ்மாறன் ஒரு குற்றப்பின் இப்படியெல்லாம் உடைச்சு பேசிட்டார, இந்த விஷயங்கள்லாம் அந்த முடிச்சுகள்லாம் இது வரைக்கும் அவுக்க முடியாம இருந்துச்சு, இதெல்லாம் அவுத்து பேசுறாரு.
ம். <chuckles> ம்.
அதனால அவரை வந்து
இல்ல இது வெளியில வர வர நல்லது தானே. ஒரு ஆரோக்கியமான விவாதமா தானே முடியும்.
இல்ல, அதனால அவரை ஒரு குற்ற பின்னணி உடையவரா காட்டணும், அவ்வளவுதான்.
ஒரு அண்ணே ஒரு ஆ.
அவங்களுக்கு அப்படி ஒரு நோக்கம் இருக்கு, என்னை குற்ற பின்னணியாக காட்டணும்.
ம்.
அந்த இளைஞர்களுக்கு வந்து இவன் தான் நம்ம சமுதாயத்துல இன்னைக்கு சமுதாயத்தை வந்து மட்டம் தட்டி பேசிட்டு இருக்கான், இவனை பாத்துக்கோங்க, சிக்கினா ஏதாவது பண்ணிக்கோங்கிற மாதிரி தான் இவங்களுடைய அந்த இதெல்லாம் இருக்கு, எடிட்டிங்லாம்.
ம். ம். ஆ அப்படித்தான். அதான் இந்த செல்வகுமார் அண்ணன் போட்ட வழக்கோட வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டிருக்காப்புல அந்த வழக்கு வந்து.
அது
நான் கூட போன காணொளியில வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுன்னு மாத்தி சொல்லிப்புட்டேன். அ இப்ப வந்து சாதி ரீதியா காலையில வந்து அவுத்து விடக்கூடாதுன்னு சொன்ன வரியா வந்து ம்.
இல்ல, நீங்க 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 இதுல ரொம்ப நுணுக்கமா ஒண்ணு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா,
ம்.
தொடர்ந்து திராவிட இயக்கம் திராவிட கட்சிகளாக பரிணாமம் அடைந்து இந்த ஆட்சி அதிகாரத்தை பிடித்த காலத்திலிருந்து அதுக்கு அதுக்கு முன்பும் கூட ஒரு நூறாண்டு கால வரலாற்றை எடுத்து பார்த்து உண்மையிலே ஒரு காலவரிசைப்படி ஆய்வை உட்படுத்தி இசக்கிராஜா போன்றவர்கள் நம்ம சமூகம் குறித்து அல்லது நம்ம சமூகத்தின் பேரை சொல்லி நடந்த வன்முறைகள், படுகொலைகள், தாக்குதல்கள்லாம் தொகுத்து பார்த்து தமிழ்மாறன் சொல்வது பொய்ன்னு சொன்னா அவன் இந்த களத்தை விட்டு வெளியேறி போயிருந்தோம்.
ம். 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 சரிண்ணே, சரிண்ணே.
அல்லது இது குறித்து ஒரு திறந்த உரையாடல் மூவேந்தர் மீடியால கூட நீங்க நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, அவர் வர சொல்லுங்க, நாங்களும் வாரோம்.
ம். நம்ம ஏற்கனவே பாண்டியர் விஷயத்துக்கு நம்ம சொல்ட்டோம். அந்த பாண்டியர் பிரச்சனைக்கு கரிகாலன் வர சொல்லிட்டாரு. மூவேந்தர் மீடியா அலுவலகம் இருக்கு. நீங்க வாங்க அப்படின்னு சொல்ட்டோம். என்ன அதுக்கு வந்து என்னன்னா அவங்க ரிப்ளை குடுத்தது என்ன தெரியுமா? நீங்க வந்து நாங்க எப்படி சும்மா வர்றது? பத்தாயிரம் பேர்ட்ட நீங்க கையெழுத்து வாங்க. நான் இந்த சமூகத்தோட பத்தாயிரம் பேர் பிரதிநிதி வாங்கிட்டு வரேன். அப்பத்தான் நாங்க உ உட்காந்து விவாதம் பண்ணுவோம்ட்டாங்கல்ல.
இல்ல, நான் பத்தாயிரம் பேர்ட்ட கையெழுத்து வாங்கி தர்றேன். அவர் அவர் வந்து பத்தாயிரம் பேர்ட்ட வேண்டாம், ஒருத்தர்கிட்ட கூட கையெழுத்து வாங்க வேண்டாம், அவரை வர சொல்லுங்க.
ஆ.
நம்ம திறந்த உரையாடலை இந்த சாதிய சிக்கல்கள் குறித்து மட்டும், ஒரே ஒரு பொருள் குறித்து மட்டும் ஒரு திறந்த உரையாடலை வந்து உங்க ஊடகத்திலே நிகழ்த்திடுவோம்.
ம்.
அவரை வர சொல்லுங்க, எப்போதுமே நான் தயாரா இருப்பேன்.
ம். ம். இல்ல அவங்க ஊடகத்தில கூட கேளுங்க நீங்க. ஒண்ணும் பிரச்சனையே கிடையாது. அவங்க ஊடகமா இருந்தாலும் ஓகே தானே உங்களுக்கு?
இல்ல, நீங்க தொடர்புலதான் இருப்பீங்க, அதனால அப்படி ஒரு நம்பிக்கையில் நான் சொல்றேன் உங்கள்ட்ட.
அ இல்ல, இல்ல. நம்ம நம்ம தொடர்புல இல்ல. நமக்கு என்னன்னா, <tsk> அந்த இந்த விஷயம் நடந்தது தெரியுமா?
ம்.
நம்ம மருதமலர்கள் போட்ட விஷயத்துல, அவர் அப்படியே அப்படியே அகைன்ஸ்டா நம்ம சமூகத்த மட்டும் குறிப்பா அந்த திருப்புனாரு தெரியுங்களா?
ம்.
அதுக்கப்புறம் தான் அவர் எசேக்கியா அண்ணனுக்கு நம்ம கூப்பிடுறோம், கூப்பிட்டோனே ஃபோன் எடுக்கவே இல்ல. <tsk> அதுக்கப்புறம் தான் நம்ம நம்ம நல்லிணக்கத்த உருவாக்கணுன்ற விஷயத்துல தான் நமக்கு அவருக்கே தொடர்பு கொண்டோம்.
ம். ம்.
<tsk> முதல்ல எப்படின்னா, அந்த மேலப்பாவூர் பிரச்சனை நடக்கும்போது நம்ம அ வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தோம்.
நீங்க வரலாற்றில் வந்து வரலாறை வந்து கற்றுக்கொள்ளணும்.
ம்.
ம்.
உஞ்சனை படுகொலை நடக்கும்போது அங்க வெண்ணியூர் கார்மேகத்தேவருங்கிற ஒருத்தர் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்று மிகப்பெரிய அளவுல வேலை பார்த்திருக்கிறாரு.
ம். ம். நம்ம மக்களுக்கு ஆதரவா.
பாதிக்கப்பட்ட நான் நம்ம மக்களுக்கு ஆதரவாங்கிறது அது தப்பான விஷயம் தானே.
ஆ, கண்டிப்பா, கண்டிப்பா.
பொதுவா பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நின்று கடுமையா வேலை பார்த்திருக்கிறாரு.
ம். ம். ம்.
வெண்ணியூர் கார்மேகத்தேவருங்கிறது மானுட இதெல்லாம் அவரை பத்தி முழுமையா பதிவு பண்ணியிருக்கிறாங்க, ஆய்வு செஞ்சு.
ம். ம்.
சரிங்களா? இப்படியான ஆளுமைகளும் இருக்கிறாங்க.
ம்.
அதே நேரத்துல வந்து தன்னுடைய வன்முறையே தன்னுடைய கருத்தியலா வச்சிருக்கிற தலைமைகளையும் கொண்டாடவும் செய்யறாங்க.
அத வேணும்னா சொல்லுங்க. ஏன்னா அந்த இவரு டாக்டர் கிருஷ்ணசாமி பத்தி பேசின பேச்செல்லாம் ம்.
யார் ஏங்க, ஒரு சமூகத்திற்கு வந்து சிந்திக்க சொல்லணுங்க, சிந்திக்க சொல்லணும். இன்னைக்கு வந்து எது தேவை?
ம்.
சிந்தனை மாற்றம் தேவை.
ம். ம்.
சிந்திக்கணும், ஆக்கப்பூர்வமா சிந்திச்சு, ஒரு அறிவுபூர்வமா சிந்திச்சு ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் பாகுபாடுகள்லாம் கலைந்து ஒரு சமூக சமத்துவத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் வந்து இன்னைக்கு இளைய தலைமுறைக்கு வந்து இருக்கணும்.
ம். ம்.
அதை நோக்கி இயக்கங்கள் வந்து சிந்திக்க வைக்கணும். சிந்திக்க வைக்கணும்னா முதல்ல இயக்க தலைமைகள் சிந்திக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரு சமூகம் குறித்து நம்ம சமூகத்தோடு தொடர்புடையவர்கள், நம்ம சமூகத்தோடு எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய எல்லா சமூகங்களினுடைய இன வரைவியலும் வரலாறையும் வாழ்வியலையும் கத்துக்கிட்டு அதுக்கு ஏற்ப நம்ம திட்டங்களை முன்வைக்கணும்.
ம். ம்.
அதனால இதன் வாயிலாக நம்ம வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு திறந்த உரையாடல் இந்த அஹ், சமூகங்களுக்கு இடையில தேவைப்படுது.
ம்.
அதுல ஆக்கப்பூர்வமா உரையாடக்கூடிய சக்திகளை நம்ம இணைச்சு உரையாடுவோம், மாற்றத்தை வந்து நம்ம கொண்டு வருவோம்.
ஓகே. இந்த வீட்டுக்கு வந்தாலும் எனக்கு சந்தோஷம் தான்.
இதுதான் நம்ம
இசக்கி ராஜா அப்படின்ற மாரி உங்களோட கருத்தா இருக்குது. <chuckles>
நூறு விழுக்காடு அவர் வரணுங்கிறேன்.
ம்.
வந்தாதானே ஒரு தெளிவு கிடைக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
வந்து நம்ம வந்து ஒரே மேடையை பகிர்ந்து கொண்டு இந்த உரையாடலை வந்து நிகழ்த்தி தான் ஆகணும். அதுதான் சமூகத்திற்கு நாம சொல்லக்கூடிய மிகச்சரியான செய்தியாக இருக்கும்.
ம்.
இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
சரிங்க, சரி. ரொம்ப சந்தோஷம்ண்ணே. சரி இந்த ஆடியோ வந்து நம்ம கொண்டு போயிடலாம்ல வெளில மக்கள்ட்ட கொண்டு போகலாமா வேணாமா?
ம், நன்றி தம்பி, நன்றி. தாராளமா கொண்டு போலாம். இதுல தவறா நம்ம என்ன பேசியிருக்கிறோம்? நம்ம யாரையும் பழித்தும் பேசல, இழித்தும் பேசல.
இல்ல, இல்ல. அதுக்காக இல்ல. இல்ல ஒவ்வொரு போராட்ட களத்திலயும் எங்கேருந்து எவ்வளோ தூரம்
நான் எங்கேயாவது நான் எங்கேயாவது நான் போராளின்னு எங்கேயாவது நான் பதிவு பண்றேனா?
இல்ல போராளி நீங்க பதிவு பண்ணல.
எழுத்தாளருங்கிறேன்.
நடக்கக்கூடிய களத்தெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல.
ஏங்க நான் என்னை ஏங்க என்னை குறித்த ஒரு சுய மதிப்பீடும் சுய விமர்சனமும் என்னிடம் இருக்கிறது.
ம்.
அதுல இருந்தா நான் முன்வைக்கிறேன்.
ம்.
நான் எழுத்தாளர், நான் எனக்கு அதற்கான தகுதிகளை வளர்த்துக்கணும்.
ம்.
நான் ஒரு புத்தக வாசிப்பாளர்.
ம்.
அதுதான் எனக்கான தகுதியா நான் வந்து எல்லா இடத்துலயும் நான் சொல்லுவேன்.
ம்.
அதுதான் நான் வச்சிருக்கிறேன். என் மீது வந்து நீங்க ஒரு முத்திரையை குத்துறீங்கன்னா அதை எப்படி ஏத்துக்கிறது? அப்ப நான் உங்க உங்கள் மீது குத்துற முத்திரையை நீங்க ஏத்துக்கணும்ல.
கண்டிப்பா.
ம், அதான், அவ்வளவுதான்.
சரிங்க, சரி.
சரி தம்பி, நன்றி தம்பி.
ஓகேண்ணே, ஓகேண்ணே.